மகேந்திரன் வந்து இப்போ மிளகாய் ஆஞ்சு நிற்கிறார். அண்ணா, இது எத்தனை நாள் பயிரில் வந்து நீங்கள் இப்போ மிளகாய் வலிக்கிட்டீங்க?
இது இப்போ 1.5 மாதம் ஆச்சு.
1.5 மாதம் ஆச்சு. 1.5 மாதம்னா நம்மளாம் வந்து மிளகாய் வந்துடும். பாருங்க எப்படி ஆயிரம் சொல்லி பாருங்க. மிளகாய் ஆஞ்சு கொண்டு இருக்கிற ஒரு மாதிரி அடி அடி அடியெல்லாம் கிடக்குமே நிறைய. எத்தனை நாளைக்கு ஒரு இப்போ தண்ணி இறைக்கணும்?
இது இப்ப 4 நாள் ஒரு இறைக்கணும். இது ஆஞ்சி விட்டு இறைக்க.
கத்தரிக்கு.
ஆயிரம்.
பாருங்க, பூக்கோவா பார்க்க உண்மையா ஒரு ஆசையாக தான் கிடக்கு. இப்போ வந்து இதை உடனே வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இங்கே தோட்டத்துல இருந்து பண்ணி வந்து சமைச்சு சாப்பிடணும்னு நல்லா தான் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்லாம் வந்து எப்போவுமே வந்து பேக்கிங் தான். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுக்க மாட்டீங்க. எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாக தோட்டத்துக்கு போகணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டியில் வந்தீங்கன்னு சொன்னால் உடனே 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 பூக்கோவா வந்து பாப்பி. அதே மாதிரி தக்காளி, மிளகாய் என்ன வேணுமென்றாலும் நீங்கள் வந்து மட்டிலுக்கு வந்தீங்க.
எப்படி
பாருங்க எப்படி வடிவாக கட்டுப்படுதுன்னு சொல்லி பாருங்க. அண்ணன் வந்து இப்போ பூசணிக்கு வந்து பாத்தி அடி கொண்டு நிற்கிறேன். இப்போ வந்து பின்னேற டைம், பின்னேரத்தில் வந்து கூட எல்லாரும் வந்து பாத்தி ஏற்றவேல். மத்தியானம் நிற்கல தானே விடியவில் இல்லை பின்னேரத்தில் வந்து பாத்தி ஏற்றவேல். பாருங்க எப்படி கட்டுப்படுதுன்னு சொல்லி. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்கே நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோப்பும் கேட்க நிற்கிறோம். என்னத்துக்காண்டி சொன்னால் இன்றைக்கு வந்து மிளகா அறுவடை ஒன்று நடக்குது. ரெண்டாவது வந்து கோவா வந்து அதில் பெருசாக முத்திட்டு நாளைக்கு தான் வந்து அறுவடை. அதே சமயம் பூசணி எல்லாம் வந்து இந்த புதுசாக வந்து வச்சிருக்கணும். அது நல்ல பெரிய இதாக வந்துட்டு இப்போ முதல் வந்து வெள்ளரி மாதிரி இருந்தது. அப்போ போன இதில் வந்து வெள்ளரி எல்லாம் பார்த்துருப்பீர்கள். அதே சமயம் இன்றைக்கு வந்து பூசணி எல்லாம் வந்து பார்ப்பீர்கள். மெயினாக வந்து வெங்க மிளகாய் அறுவடையும் அதே சமயம் பூக்கோவா வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதையும் தான் பார்க்க போறீர்கள். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அண்ணன் வந்து பூசணிக்கு வந்து பாத்தி அடி கொண்டு நிற்கிறார். இது வந்து மட்டு வில்லான்னு இப்போ நிற்கிறோம். பாருங்கோ பூசணிக்கு பாத்தி ஏற்ற எப்படின்ட்டு பாருங்க, எப்படி வடிவாக கட்டுப்படுதுன்னு சொல்லி பாருங்க. அண்ணன் வந்து இப்போ பூசணிக்கு வந்து பாத்தி அடி கொண்டு நிற்கிறார். இப்போ வந்து பின்னேற டைம், பின்னேரத்தில் வந்து கூட எல்லாரும் வந்து பாத்தி ஏற்றவேல். மத்தியானம் நிற்கல தானே விடியவில் இல்லை பின்னேரத்தில் வந்து பாத்தி ஏற்றவேல். பாருங்க எப்படி கட்டுப்படுதுன்னு சொல்லி. இது ஃபுல்லாக வந்து பூசணி தான் வளர்ந்துட்டுது. இது என்ன எத்தனை நாளில் காய்க்கும்? பூக்க வலிக்கட்டுமா? இனி தண்ணி இறைக்க பூக்க வலிக்கட்டுமா? வரலாமா எப்படி பூ? இல்லை பூ வந்துட்டோம். அந்த மொட்டு வந்துட்டேனே. இதில் வேறுங்க மொட்டு வந்துட்டு பாருங்க. இப்போ அண்ணா எப்படி பாத்தி ஏற்றுறான்னு சொல்லி.
மொட்டு வந்துட்டுது பாருங்க. இங்கே இதில் இங்கே பாருங்க, பூ வாரதுக்கு வந்து மொட்டு வந்து வந்துட்டுது. இங்கே பாருங்க, இதில் பூ கிடக்கு பாருங்க. இது ஃபுல்லாக வந்து பாருங்க. இதுக்கா நீங்கள் கீரை ஒன்றும் போட இல்லையோ? கீரை ஒன்றும் போட இல்லை பாருங்க அண்ணா. இதுக்கா கீரை ஒன்றுமே போட இல்லையா? வெறும் பூசணி மட்டும் தான் வச்சிருக்கிற பாருங்க. அவர் அந்த இடையில கோடெல்லாம் கயிறால கோடெல்லாம் இழுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க பூசணி தோட்டத்தை. இது வந்து கண்டாரு கேட்க எல்லாம் வெள்ளரி பூசணி கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். வளர்ந்து முடிய எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மருந்து அடிக்கிறதுக்கு வேறு சுந்தானம் வந்து இப்போ பம்மோட போய் கொண்டிருக்க பாருங்க. இது வந்து பூசணி தோட்டம். அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால வந்து கத்தரி. இது வந்து மட்டும் இல்லான் இருக்கு. அம்மங்களுக்கு பின்பக்கம் இருக்கிற வயல் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து சரியான முள் இஞ்சி பாருங்க, சரியா நெருஞ்சி முள் கிடக்கு, நெருஞ்சி முள். இது வந்து இப்போ சரியா காலில் ஊற்று, இதுக்கு நடக்கவே இல்லாதான். அப்போ அந்த அண்ணன் சொன்னார், நீங்கள் வரம்பில் வந்து செருப்பை போட்டு கொண்டு போங்கோ, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து நடக்க மாட்டீங்க. இதுக்குள்ளால உள்ளுக்கு இப்போ தோட்டத்துக்குள்ளுக்க போட இல்லாதானே. இப்போ வரம்பால வந்து செருப்போட போகலாம். நான் இப்போ செருப்பு எடுத்து போட்டுக்கொண்டு நாங்கள் போக போகிறோம். நாங்கள் வந்து செருப்பு எடுத்துட்டோம். இப்போ வந்து வலிக்கிறோம். சரியா முள்ளா கிடக்கு, உள்ளுக்கெல்லாம் பார்க்கல பாருங்க. இதுதான் வந்து அந்த அண்ணன் பூசணி தோட்டம். அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து கத்தரி தோட்டமும் மற்றது அப்படியே அங்கால உழுது கிடக்கு ஒரு தரை உண்டு. அதுக்கு எதுவும் பயிர்கள் இனி போடுவினம். இஞ்சால பாருங்க, அவர் வந்து பாட்டப்பம்மோடையெல்லாம் போயினோம் பாருங்க. அகல வந்து வாட்டப்பம்பெல்லாம் தூக்கி கொண்டு போயினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நவரத்னவன் என்ற தோட்டத்தில் நிற்கிறோம் பாருங்க. இவரா நவரத்னவன். இப்போ அவர் வந்து கத்தரி வச்சிருக்கிறாராம். வாங்க அவர் தோட்டத்தை போய் பார்ப்போம். இப்போ அவரோட கதைப்போம். என்ன வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இது எத்தனை நாள் அண்ணா கத்தரி வச்சு?
இது கத்திரி வச்சு மார்கழி 10 வச்சான், மார்கழி மாதம்.
மார்கழி மாதம் வச்ச நீங்கள் கத்தரி. இப்போ வச்சு மார்கழி வச்சா ஏன் பூ வர பித்தி கொண்டு இருக்கு?
அது இந்த மழையால் கூட பெய்தால கொஞ்சம் தாமிட்டு போச்சு.
மழை கூட பெய்தபடியா அம்பிட்டு போச்சு.
ஆ.
இப்போ வந்து மழை பெய்தபடியா தானே வந்து
இனி இப்போ மண் காஞ்சிட்டு நீ கத்திரி வந்து சாரி கொத்திக்க போட்டோம்.
சாரி போட்டியல்.
ஓ.
இனி வந்து பாத்தி கட்டுறதா?
இனி பாத்தி காட்டி போட்டு அமோனியம் யூரியாக்கள் போட்டு கலந்து போட்டு ரக்க வந்து வந்துடும்.
ஒவ்வொரு பாத்திக்கும் அப்புறம் போடணும்.
ஓ.
போட்டால் தான் வந்து கத்தரி நல்ல மூச்சா வரும். அதுக்காண்டி
அப்படின்னு பங்குனி மாதங்களுக்கு கத்திரிக்காய் வந்துடும்.
இப்போ வேம்பராயில வந்து நல்ல பூ பூத்து இப்போ காய்க்க வலிக்கிட்டு நான் வந்து இப்போ நேற்று போய்க்க நான் பார்த்தேன்னா வேம்பராயில நல்ல பூ பூ வலிக்கிட்டு.
வேம்புராயில்.
ஓ, வேம்பராயில்.
அவங்க கொஞ்சம் தண்ணி குடியா மண்புகளை நட்டவங்க.
அங்கே கல்லு தர தான் நான் வேலை காய்க்க வலிக்கணும். தக்காளி எல்லாம் இப்போ காய்ச்ச ஒரு கட்டம் வந்துட்டு அங்கே.
கல் தரவுல தக்காளியெல்லாம் காய்ச்சோ கத்தரி அங்கே மிளகா கண்டு அங்கே நட்டுருக்கு.
நீங்கள் என்ன கத்தரி மட்டும் வச்சிருக்கிறீங்க? அங்கே கொட்டை மரத்தடியில் வச்சிருக்கீங்க.
ஓ கொட்டை தினம் மிளகா கண்டு.
கொட்டை மரத்தடியில் மிளகா கண்டு வச்சிருக்கிறீங்க.
இதில் கொஞ்சம் வெள்ளரி ஆட்டிருக்கு.
எதில் இதுக்கா?
வெள்ளரி வெள்ளரி வெள்ளரி. ஆ வெள்ளரி கண்டு.
பாருங்க, இதில் வந்து அவர் வெள்ளரி வச்சிருக்கிறாரு. பாருங்க எப்படி ஒரு லைனில் இருக்குன்னு சொல்லி. இது வந்து வெள்ளரி. அவர் கொஞ்சத்துக்காக வச்சிருக்கீங்க வெள்ளரியா?
ஆ கொஞ்சம் தான்.
இந்தியாவில் ஃபுல்லாக வந்து கத்தரி தான்.
இந்த 2000 கன்று அப்படி கத்தரி தான்.
2000 கண்டு.
ம்.
இப்போ அண்ணன் சொல்ல வந்து 2000 கண்டு கத்தரி. இப்போ நீங்கள் வந்து எவ்வளவு வந்து இதுக்கு முதலீடுவியல், எவ்வளவு உங்களுக்கு இதன் மூலமாக லாபம் கிடைக்கும்? இப்போ நார்மலாக எவ்வளவு உங்களுக்கு?
இப்போ நாங்கள் வந்து இது தர எல்லாம் பண்படுத்தி எரு 2 லோட்டு எரு வண்டி போட்டு
ஓ
மற்றது கிடங்கு வட்டி போட்டு B1 ஒரு ஒன்று இந்த B1 கிடங்கு போட்டு ரெண்டு தண்ணி வாத்து போட்டு தான் இது மூடி போட்டு நட்டுனாங்க.
ஓ ஓ
நட்டாண்டு சரி வெள்ளம் மழை பெய்யோன்னு இருக்குது.
ஆ
அதுதான் அந்த கத்திரி விரமானது. இப்போ மண் காயத்தான் இப்போ கத்திரி ஜாலியாக கொடுத்து எடுக்க வருது.
ஆ ஆ
இப்போ யூரியா போட்டு கொஞ்சம் தண்ணி வாத்துனாங்க. 4 தண்ணி வாத்து போட்டு இப்போ சாரி கிடக்கு.
இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு 5000, இப்போ இதுக்கு ஒரு 5000 முதலீட்டா உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு 10,000 கிடைக்குமா?
ஓ
இரட்டிப்பு லாபம் கிடைக்குமா? இல்லைன்னு சொன்னால் ஒரு 9,000 7,000 அப்படி தான் கிடைக்குமா?
இப்போ விற்கிற மாதிரி கத்திரிக்காய் விற்று கொண்டால்
இரட்டிப்பு லாபம் கிடைக்கும்.
ஓ எங்களோட கத்திரிக்காய் விலை எப்படியும் 50 ரூபாய்க்கு வரும்.
50 ரூபாய்க்கு வரும்.
ஓ இப்போ விற்கிது இல்லை 900 ஆயிரம் அப்படிக்கு வருமோன்ட்டு எனக்கு கொஞ்சம் சந்தேகம்.
ஓ
அது நடுக்க அப்படி 5 விலையாக கூட எங்களுக்கு விலை மறைஞ்சிருவோம்.
இங்கே எல்லாருமே கத்தரி தானே ஒரே டைமில் வைக்கிறது.
ம் ம் இந்த முறை
இப்போ கத்தரி வைக்கிற நேரம் வேறு எதுவும் பயிரும் வச்சா இப்போ பூசணியாவே வைக்கிற மாதிரி ஒன்றரை பேர் வச்சா நல்ல விலையாக கொடுக்குறேன்.
ம் நான் இந்த முறை கத்திரிக்காய் குறைவு நட்டதாக்கள்.
இந்த முறை குறைவு, பழமையாக வைக்கிறத விட இந்த முறை குறைவு.
ஓ பெரும் சரிக்கா சரிக்கா குறைவு இல்லை நெல் விற்க வேண்டாம் நான் நம்புகிறேன்.
அப்போ இந்த முறை நல்ல விலை விற்குமன்றீங்க. இப்போ எவ்வளோ இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற விலை எவ்வளோ? இப்போ நீ எல்லாருமே ஆய வழி கிடைக்க எவ்வளோ போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு விலை ஒரு 150 100 ரூபாய் தான் காணும்.
150 200 ரூபா அது விற்றாலே காணும்.
ஓ ஓ எங்களுக்கு 1000 2000 விற்க தேவையில்லை.
150 200 விற்றா எவ்வளோ உங்கள்கிட்ட கொள்வன செய்யணும்?
150 100 ரூபாய் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து விற்பினம் வியாபாரிகள் அப்படி.
400 ரூபாய்க்கு விற்பினோம். இப்போ தக்காளி பழம் அப்படி தானே 150 ரூபாய்க்கு எடுக்கணும்.
தக்காளி பழம் ஓ
ஆனால் கடை வழியே 400 ரூபாய்க்கு விற்கணும்.
ஓ தக்காளி பழம் எல்லாம் மலிவு.
இப்போ என்ன விலை கிஞ்சால இப்போ கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது? கிஞ்சால இந்த மட்டில் தக்காளி பழங்கள்
150 ரூபா கொடுக்கண்டவனுக்கு அங்கே இருந்துச்சு.
150 ரூபாய்க்கு.
150 ரூபா எடுக்கிறாங்களா? விற்கிற 400 ரூபா விற்கிறாங்களாக்கும்.
400 ரூபா தான் விற்கணுமோ?
விற்கிறமோ
நானும் அண்டு இப்போ போன நேற்று முந்த நாள் வந்து போயிருக்க தக்காளி தோட்டத்தில் வந்து நான் ஒரு 4 கிலோ தக்காளி பழம் பண்ணியிருந்தேன்.
பொம்பளை அங்கே அந்த பழமும் அங்கே தக்காளி நட்டுருக்காங்க.
வேம்புராயில் பண்ணேன். நல்லா கேப்பழம், பெட்டிய பழம். ஆனால் அவர் சபாசன் என்ற தோட்டத்தில் போய் அவர் உடனே உடனே ஆஞ்சனுண்டார்.
ஆ
அப்போ போய்க்க பார்க்கவே ஒரு ஆசையாக இருந்துச்சு தக்காளி பழத்தை.
ஆ ஆ
அப்போ அதை வந்து நான் வேண்டி கொண்டு வந்தேன். அதே மாதிரி பக்கத்தில் வெங்காய பூ வெட்டி கொண்டு இருந்தேன்.
ஆ ஆ வெங்காயம்
4க்கு வெட்டினேன். அப்போ நான் தான் முதல் முதலாக வேண்டி கொண்டு வந்தேன்.
சரி சரிங்க.
இப்போ வேற வேற ஒரு தோட்டம் இஞ்சால மெயினாக வந்து பூசணி, வெள்ளரி, கத்தரி, வெண்டி அப்படி ஒன்றும் வைக்கல?
ஆ. வண்டி ஒன்றும் இங்கே தாக்கல.
வண்டி ஒன்றும் தாக்குற?
வண்டியெல்லாம் அங்கே அங்கே நிற்கி கொட்டை அவர்த்து.
கொட்டை மரத்தடி. வண்டியெல்லாம் கொட்டை மரத்தெல்லாம் வச்சிருக்கீங்க?
அங்கே வண்டிகள் நிற்குதோ, வண்டிகள், வெங்காயங்கள்.
எல்லாம் அங்கால நிற்கிது.
ம், மிளகா கண்டு தான் அங்கே நிறைய கூட.
வெங்காயம் என்ன மாதிரி இங்கே வச்சு இப்போ வருமா? இங்கே வந்து இப்போ பூக்குற வெங்காயம் வைக்கணுமா இல்லை பூக்காத வெங்காயம்?
பூக்கிற வெங்காயம் தான்.
பூக்குற வெங்காயம் தான் வைக்கணும்.
ஆ.
அது என்ன மாதிரி இங்க இந்த மண்ணுக்கு நல்ல விளைச்சல் விளைச்சல் வருமா?
வருமோ? ஓ, இப்போ 45 50 நாள் தான் பூக்க துவங்கும்.
ஆ.
அதில் ஒரு ஆள் இப்போ பூக்க துவங்கிடுது.
ஆமாம்.
ஆ, பூத்தால் இப்போ பூவும் இல்லை தானே?
பூம்பில.
ம்.
அரை கிலோ 400 ரூபாய், 600 ரூபா விற்கிறோம். அரை கிலோ.
ஆ, அதுக்கு இன்னும் பூக்க துவங்க இல்லை. அது ஒரு ஆள் தான் தாட்டுரு வெங்காயம், வேறு அங்கே தாட்டுறே காணல.
வேற எதுவும் தாக்கல.
சரி சரி.
வாங்க, தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம்.
சரி. ஆ, வாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேற்ற தோட்டத்தெல்லாம் நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கோம். அதே மாதிரி இஞ்சாலையெல்லாம் வந்து கத்தரி வந்து சாரி கொண்டு நிற்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி வந்து சாரி நம்மட்டு சொல்லி. இஞ்சாலெல்லாம் வந்து கத்தரி வந்து சாரி கொண்டு நிற்கிறோம் பாருங்க. அந்த அண்ணன் வந்து கத்தரிக்கு வந்து சாரி கொண்டு நிற்கிறார். இதுக்கு வந்து தோட்டத்தரைகளுக்கு வந்து அந்த எல்லை வந்து கிடையாது. இப்படி பிளேனாக தான் இருக்கும். இடையில வந்து இந்த எல்லைக்கு வந்து பைத்தங்கொடி அப்படி இப்படி நட்டு விடுவினோம். அந்த வீட்டு கரைத்த வேலைக்கு வந்து அதுகள் வந்து உதவும். அப்படித்தான் வந்து கூட வந்து எல்லாருமே வந்து செய்கிற வேல். இஞ்சால பாருங்க, ஒரு பின்னேற பொழுதுல வரைக்க ஒரு பார்க்கவே ஒரு ஆசையாக தான் இருக்கும் தோட்டங்களுக்கு வேற. எல்லாருமே வந்து இப்போ தோட்டத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்துக்கே இருக்கணும் மாதிரி இருக்கும். இதை விட இன்னும் பொழுது சாய இல்லை அதிகாலையில் வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து பார்க்க ஒரு ஆசையாக தான் இருக்கும். இப்ப பாருங்க, அவர் வந்து கத்தரிக்கை சாரி கொண்டு நிற்கிறார். பாருங்க, அவர் சாருங்க சாரி கொண்டு நிற்கிறார். பாருங்க, அவர் சாரி கொண்டு நிற்கிறார். வாங்க வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கத்தரிக்கை வந்து அண்ணன் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். பாருங்க எப்படி சாரான்னு சொல்லி பாருங்க. இது ஒரு மாலை பொழுதுல நடக்கிற ஒரு விஷயம் பாருங்க. இது எத்தனை நாள் பயிரில் என்ன நீங்கள் வந்து இப்போ சாரி கொண்டு நிற்கிறீங்க? வருமா? இப்போ அவர் மார்கழி வச்சவரா, ஆனால் உங்களோட சைஸ்லாம் அது நிற்கிது. என்னத்துக்காண்டி அவற்ற இது வந்து குறைவாக காணப்படுது? அவற்ற பெருசாக வந்து கவனிக்காம விட்டு நம்ம அப்படியே அதால தான் வந்து இதாண்டி கொண்டிக்கு. அவர் மார்கழி வச்சவராம் இப்போ மாசி மாதம், ஆனால் இதே சைஸ்லாம் நிற்கிது. இது நீங்கள் தையா வச்ச நீங்கள்? தை மாதம் வச்ச நீங்கள். இதை நீ எத்தனை நாள் நீங்கள் இது வந்து பூக்க வலிக்கிட்டு? 15 நாள். கிட்டத்தட்ட எல்லா கத்தரியும் வந்து ஒரே டைம்லாம் பூக்குற மாதிரி எல்லாரும் வச்சிருக்கிறோமே கூட வந்து. ஆனால் வேம்புரால வந்து வச்ச கத்தரி வேம்புரால போய் பார்த்தோன்னா நாங்கள் வந்து காய்க்க வலிக்கிறது கத்தரி. உங்களுக்கு தக்காளி நிற்குதோ? வேற சவாசன் அந்த தோட்டமே மகன் அங்காம போனான். நான் நேற்று போனான் தக்காளி தோட்டம் உங்கள்கிட்ட. அப்போ உங்கள்கிட்ட தோட்டம் தான் நான் நேற்று போயிருக்கிறேன் தக்காளி தோட்டத்துக்கு. ஓ, நேற்று வந்து தக்காளி ஆஞ்சொன்று உண்டு, தக்காளி பழம்.
ஆ பாருங்க, அவர் வந்து இப்போ வந்து தக்காளி தோட்டத்தில் போய் பழம் வாங்கிட்டு தான் வந்து இப்போ சாரி கொண்டு நிற்கிறேன். இப்போ சாரி போட்டு திருப்பி போகிறாரு அந்த தக்காளி பழம் வாங்கிறதுக்கு. அப்போ நான் வந்து போன காணொலியில் போட்ட தோட்டம் வந்து அவர்கிட்ட மகன் தான் வந்து அந்த தக்காளி தோட்டத்தை வந்து இப்போ பார்க்குறாரு. இவரும் போகிறவர், இவர்கிட்ட தான் தோட்டம், மகன் தான் வந்து செய்து கொண்டிருக்கிறார் தக்காளி தோட்டம். பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இது ஃபுல்லாக வந்து நீங்கள் எத்தனை கண்டு வச்சிருக்கிறீங்க? 1000 கண்டு. இவர் வந்து 1000 கத்திரிக்கண்டு வந்து வச்சிருக்கிறாரா. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி 1000 கத்திரிக்கண்டு வச்சிருக்காரு. இதெல்லாம் இப்போ கையால் சாரணுமே. ஏ நீங்கள் லேண்ட் மாஸ்டரா புழுச்சு இப்படியே உழுதுருக்கலாம் தானே? அது கூடாதோ? அடிபடுமே. இப்போ நீங்கள் வந்து இதண்டா சொன்னால் இப்போ பக்கத்து தர அது லேண்ட் மாஸ்டரா உழுது. பாருங்க, இஞ்சால வந்து இந்த கத்தரி வந்து லேண்ட் மாஸ்டராலாம் உழுதுதான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து அடி லேண்ட் மாஸ்டர் உள்ளேக்கு வந்து கத்தரி வந்து அடிபடும்னு சொல்றாரு அந்த அண்ணன். என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க, இஞ்சி பாருங்க. இதில் வந்து சில சில இஞ்சி இந்த கீரையை வந்து விடுபடையில். இப்போ இது வந்துலாம் பாருங்க, வெளியெல்லாம் வந்து ஓட்டி அடிபட்டுருக்கு. எப்படி அடிபட்டுருக்குன்னு பாருங்க. இப்போ இஞ்சாலையெல்லாம் பாருங்க, அப்படியே சின்ன கண்டா தான் இருக்குது. இது வந்து லேண்ட் மாஸ்டரால் உழுது விடாக்கு. இது வந்து சிரமமா என்று சொல்கிறது. மரம் எல்லாம் வந்து அடிபடுமா பாருங்க, சரிஞ்சு தான் நிற்கிது. இந்த இல்லையே பாருங்க, இல்லையே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சரிஞ்சு தான் நிற்கிது. இப்போ நிமிர்ந்து நிற்க வேண்டிய இடத்துல சரிஞ்சு நிற்கிது. இதே இவற்றை பாருங்க, இவற்றை மரத்தை கண்ட பாருங்க. இந்த ஒன்று, இது வந்து அது தண்டு அப்படி கையால் சாடுறபடியாக நல்ல மொத்தமாக இருக்குது. இது நார்மலாகவே நல்ல இதாக தான் இருக்குது. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால எல்லாம் வந்து கூட வந்து எல்லாருமே கத்தரி மற்ற இஞ்சி பாருங்க, இதை பாருங்க, கத்தரி தான் கூட வந்து வச்சு தண்ணி எல்லாம் வரைச்சி பாருங்க. இது வந்து கையால் பட்டையால் வாக்குற தண்ணி. உண்மையாக ஒரு கஷ்டமான வேலை தான். பாருங்க, அப்படியே தவறாக என்ன வந்து போகிறார் மிஷின் கொண்டு. பாருங்க, அதில் வந்து தவறாக போகிறார். அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால பாருங்க, அது வந்து இது வேலை வந்து இது வந்து மஞ்சள் டீப்பட்டை அது வந்து இறைக்கிறது. அப்புறம் மஞ்சள் மரம் நிற்கிது. இதுதான் வந்து அந்த மாட்டுக்கு வந்து வெட்டி வைக்கிற புல். இது கருமண்ணை பியல் கரும்பு இல்லை, மாட்டுக்கு வெட்டி வைக்கிற புல். பாருங்க, இதுதான் வந்து மாட்டுக்கு எல்லாரும் வந்து வெட்டி வெட்டி இங்கே வந்து கூட நடுற வேல் நட்டு. இதுக்கான பாம்புகள் பெருமென்னு சொல்கிற வேல் இந்த இதுக்கு. பாருங்க, அங்கால் பக்கம் நிறைய பேர் வந்து இப்போ தண்ணி வந்து ஊற்றி கொண்டிக்கணும் பட்டையால். பாருங்க, தண்ணி வந்து ஊற்றி கொண்டிக்கணும், பட்டையெல்லாம் ஊற்றுப்படுது. அதே மாதிரி அங்கால வந்து சுந்தாண்ணா வந்து மருந்தடிச்சு நிற்கிறார். வாங்க அப்படியே அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க என்ன சொன்னால் சுந்தாண்ணா வந்து மருந்தடிச்சு நிற்கிறார். பாருங்க, சுந்தாண்ணா வந்து மருந்தடிக்கிறார் கத்தரிக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இது ஃபுல்லாக வந்து கத்தரி வந்து வச்சு இப்போ இப்படியே வந்து தண்ணியெல்லாம் முறை வச்சிருக்கணும். பாத்தி கட்டி பாருங்க, ஈரம் வந்து இன்னும் காயலை. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஈரம் காய இடத்துல அப்படியே தொடர்ந்து கத்தரியல் வச்சு அப்படியே வச்ச கத்தரியலுக்கு இப்போ மருந்து அடி வருது.
என்னத்துக்கான மருந்து அடிக்கிறேன்னு சொன்னால் அந்த பூச்சி புழுக்கள் இப்போ திடீரெண்டு அதெல்லாம் வந்துடும், வந்தால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ அதுக்காண்டி தான் வந்து கூட வந்து எல்லாருமே வந்து மருந்து அடிக்கிறவையல். பூச்சி இப்போ நோய் தாக்கம் வந்தால் இது எல்லாம் வந்து இந்த ஓட்டையாக வந்துடும். இப்படி இதில் இருக்கிற மாதிரி வந்துடும் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இப்படி வந்து ஓட்டையாக வந்துடும். இப்படி வந்தால் வந்து அப்புறம் வந்து வைக்கிறதுல வந்து பெருசாக வளராது பெருசாக. அப்போ பாருங்க இந்த கிணத்துல என்ன வந்து தண்ணி வந்து ராஜிரிக்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் வந்து நிறைய வருஷத்தான் கிணறு பாருங்க, பெருசாக அந்த மூல் புனரமைக்கப்படாத கிணறாக கிடக்கு பாருங்க. அதில் வந்து அண்ணன் ஏதோ கத்திரிக்காய் நட்டு நிற்கிறார். வாங்க வாங்கல போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அண்ணா வந்து பாத்தியெல்லாம் போட்டு உரமெல்லாம் பிடிச்சி போட்டு பாத்தி பிடிச்சி இப்போ வந்து கத்திரிக்காய் நட்டு கொண்டு இருக்கா பாருங்க எப்படி நடுபடுன்னு சொல்லி. இவர்கிட்ட தான் வந்து இந்த கத்திரி தோட்டம் பாருங்க, அண்ணன் வந்து கத்தரி வந்து இப்போ நட்டு கொண்டிருக்கிறார். தண்ணி விட்டு விட்டு தான் நடணும், அப்படியோ ஒரே மரிச்சு போடும் என்ன. இவர்கிட்ட தான் வந்து கத்தரி தோட்டம் பாருங்க. இப்படி நீங்கள் ரெண்டு இல்லை மூன்று நட்டு கொண்டு வாரியல், ரெண்டு தானே பாருங்க. அவர் வந்து ரெண்டு ரெண்டு தான் நட்டு கொண்டு போகிறார் பாருங்க. கத்தரியை இதில் வந்து ரெண்டு ரெண்டு கண்டா வந்து நட்டு கொண்டு போகிறார். நாற்று மடங்க வேறு எங்கே வேறு இடத்த போட்டிருக்கிறீங்களோ? வேறு இடத்த நாற்று மடை வந்து போட்டுட்டு இதுக்கு வந்து கத்தரி வந்து வச்சு கொண்டு இருக்கிறார் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக வந்து இப்போ வர்றான் வந்து கத்தரி நடுற. நீங்கள் வந்து என்ன வெக்க இந்த முறை பிந்திட்டுதோ?
இல்லை என்தான் வயல்.
இதுக்கா நெல் விதைச்ச நீங்கள் அதெல்லாம் வெக்க பிந்தினேன். நெல் தர பள்ளமாக தான் கிடக்கு, தோட்டத்தரையோட இது பள்ளமாக தான் கிடக்கு. இது வந்து நெல் விதைக்கிற தர. அப்போ அதால் வந்து இது வந்து பிந்திட்டுது இந்த முறை பாருங்க. அப்படியே இதில் பாருங்க, இங்கே இது ஃபுல்லாக வந்து அவர் தான் வைக்க போகிறார். கத்தரி தோட்டம் தான். வாங்க திறந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே வந்து இது வந்து பாலேசன் என்ற பூக்கோவா தோட்டம் பாருங்க. இது வந்து இப்போ நாளைக்கு வந்து அறுவடை நடக்க போகுது. இப்போ பாருங்க, இங்கே பெரிய பெரிய பூ கோவா பாருங்க அப்படி அப்படின்னு சொல்லி. இது வந்து விதாடு தான் இப்படி கோவா வந்து வாரது பாருங்க, இப்படி பூ கோவா இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது பாருங்க. இஞ்சால வந்து சின்னனா இருக்குது, இது வந்து பெருசாக இருக்குது. இப்படி பெரிய பெரிய கோவா வந்து எல்லாம் நாளைக்கு தான் அறுவடை பாருங்க. இது ஃபுல்லாக வந்து பூக்கோவா தோட்டம் தானே எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதே சமயம் அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகேந்திரன் வெங்காயம் அறுவடை செய்து நிற்கிறார். இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து தண்ணி எல்லாம் வந்து ரச்சு கிடாக்கு கத்தரிக்கு பாருங்க. பூக்கோவா பார்க்க உண்மையா ஒரு ஆசையாக தான் கிடக்கு. இப்போ வந்து இதை உடனே வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இங்கே தோட்டத்துலேருந்து பண்ணி வந்து சமைச்சு சாப்பிடுவோம்னு நல்லா தான் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிற எல்லாம் வந்து எப்போவுமே வந்து பேக்கிங் தான் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுக்க மாட்டீங்க. எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாக தோட்டத்துக்கு போகணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டியில் வந்தீங்கன்னு சொன்னால் உடனே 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 பூக்கோவா வந்து பார்ப்பீங்க. அதே மாதிரி தக்காளி மிளகாய் என்ன வேணுமென்றாலும் நீங்கள் வந்து மட்டிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் என்ன தேவையான மரக்கறி அத்தனையும் வந்து மட்டியில் ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டு போகலாம் பாருங்க. உண்மையாக வந்து தோட்டம் செய்கிற ஒரு சரியான கஷ்டமான வேலை. அந்த கஷ்டத்திலே கஷ்டப்பட்டால் தான் வந்து இப்படி ஒரு பலனை வந்து எதிர்பார்க்க முடியும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பூக்கோவா பார்க்கவே நல்ல இது விதமாக அஞ்சு இது வந்து இப்போ தான் வந்து பூக்கோவா வந்து வருது. இப்போ தான் சின்ன கிடக்கு. இஞ்சால அந்த இறைப்புகள் வந்து இப்போ தண்ணி வந்து நல்லா இறைக்க இறைக்க பெருசு பெருசாக வரும். இஞ்சால எல்லாம் வந்து சின்ன சின்ன இருக்குது பாருங்க. இடையக்க வந்து பெருசாக இருக்குது. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து சின்ன சின்ன இருக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து பூக்கோவாக்கு வந்து இன்றைக்கு மருந்தடிக்க போயிடுமா. இப்போ வந்து மருந்தடிக்க போகிற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இடையக்கெல்லாம் நாங்கள் வந்து இப்போ நாளைக்கு வந்து அறுவடை. இப்போ நாளைக்கு பின்னேரம் 5 மணி அளவில் அறுவடை என்று சொன்னால் நாளண்டைக்கு விடிய சந்தைக்கு கொண்டு போகிறக்காண்டி நாளைக்கு வந்து அறுவடை செய்ய போயிடும். பாருங்க இஞ்சால இதில் தான் வந்து பார்க்க நல்ல பெருசாக கிடக்கு. இது வந்து முன்னுக்கு வைக்கிறது. இப்போ வேலைக்கு வச்சது வந்து இப்படி நல்ல பெருசாக வந்துடும், மத அழிச்சு வந்துடும். பாருங்க இந்த பூக்குவா பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா மத அழிச்சு வந்துருக்கு. அதே சமயம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால எல்லாம் வந்து போ போ பிந்தி பிந்தி வைக்கிறப்ப ஒரே நாளில் ஃபுல்லாக வந்து வச்சு முடிக்கல. அதுக்காண்டி இப்போ பாதியை வச்சுட்டு அப்புறம் பாதி நாளைக்கு அப்படி 2 நாள் பிரித்து வைக்க அந்த டிஃப்ரெண்ட்டில் வந்து கொஞ்சம் பிந்து வர்றதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாளைக்கு வந்து அறுவடை. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால பக்கத்தில் அதே சமயம் செய்து கத்தரி எல்லாம் இருக்குது. வாங்க தொடர்ந்து அங்கால போய் மகேந்திரனை வந்து இப்போ வந்து மிளகா வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கார். வாங்க அதை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து மகேந்திரன் என்ற மிளகா தோட்டத்துக்காக நிற்கிறோம். பாருங்க, நான் முதல் வந்து காட்டியிருப்பேன் மிளகா வந்து பூ கேக்க வந்து காட்டியிருப்பேன். பாருங்க மகேந்திரன் வந்து இப்போ மிளகா ஆஞ்சு நிற்கிறேன். அண்ணா, இது எத்தனை நாள் பயிரில் வந்து நீங்கள் இப்போ மிளகா வலிக்கிட்டீங்க?
இப்போ 1.5 மாதம் ஆச்சு.
1.5 மாதம் ஆச்சு.
ம்.
1.5 மாதம்னா நம்மளாம் வந்து மிளகா வந்துடும்.
ம்.
பாருங்க எப்படி ஆயிரம் சொல்லி பாருங்க. மிளகா ஆஞ்சு கொண்டு இருக்கிற ஒரு மாதிரி அடியெல்லாம் கிடக்குமே நிறைய.
ஆ.
எத்தனை நாளைக்கு ஒரு இப்போ தண்ணி இறைக்கணும்?
இது இப்போ 4 நாள் ஒரு இறைக்கணும். இது ஆஞ்சி விட்டு இறைக்கிறதுக்கு அந்த ரச்சல் ஆயிடாது.
ரஜா ஆயலாது.
ரச்சல் எடுத்துடலாம், கட்டு கட்டு அடுங்க மாட்டலாம்.
இடுங்க போட மாட்டாக்காண்டி ஆயலாண்டபடியா இப்போ நீங்கள் வந்து ஆயிரீங்க.
ஆஞ்சி விட்டு இறைக்க சரி.
இது நீங்கள் வந்து இது இந்த இது ஃபுல்லாக வந்து எல்லாம் ஒரே மாதிரி காய்ச்சிட்டு தானே? ஃபுல்லாக ஃபுல்லாக காய்ச்சிட்டு
ஆ. ஆ, ஃபுல்லாக காய்ச்சி காஞ்சி இருக்கும்.
பாருங்க இப்படி ஆயப்படுதுன்னு சொல்லி.
இது இப்போ முதல் ஆச்சு 1000.
இதான் இண்டே தான் முதலாச்சார்.
ம்.
இப்போ என்ன விலை போகுது சந்தையில் பச்சை மிளகா?
தூக்கு 1000 போகும்.
தூக்கு 1000.
ம்.
எடுக்கிற கொள்வன விலையோ இல்லை விற்பனை விலையோ?
கொல்லணும்.
கொள்வன விலை.
ம்.
இப்போ வந்து தூக்கு வந்து 1000 ரூபாய்க்கு வந்து கொள்வனை செய்யணுமா பச்சை மிளகா. பாருங்க அவர் வந்து இப்போ வந்து பச்சை மிளகா வந்து இப்போ அடிவளம் இப்படி பிரட்டி பிரட்டி தான் வந்து ஆகிடுது. இப்போ அடிவளத்தில் வந்து அடியில் தான் வந்து கூட வந்து பச்சை மிளகா பாருங்க அப்படி பார்க்க தெரியும். அடியில் தான் வந்து ஃபுல்லாக வந்து பச்சை மிளகா நிறைய இருக்குது. இப்போ மேலால பார்க்க ஒன்றும் தெரியல பாருங்க. இப்போ அடியில் வந்து மரத்தை வந்து சொட்டு சரிச்சாதான் தெரியும். இது வந்து இப்போ தண்ணி வந்து இறைச்சா வந்து இப்போ மரத்தை ஆட்டைக்கு வந்து ஆட்டு போட்டு போவேன் வேர்கள். அதுக்காண்டி தான்
ம். இனி கட்டு கட்டு ஆயக்க கட்டு கட்டா முறிஞ்சு அப்படி ம்.
முறிஞ்சுவோம். முறிஞ்சு முறிஞ்சு ஆயணும் இனி.
ஆ.
முறிஞ்சுவோம்.
முறிஞ்சாதான் பின்னரத்தில் ஆகணும். காலம் ஆகலாது. வெயில் வர விட்டு ஆஞ்சா தான் கொஞ்சம் இலை சோர்ந்திருக்க காஞ்சால் கொஞ்சம் அந்த இடுங்குப்படாது.
இடுங்குப்படாது.
ம்.
இப்போ இல்லை சோந்திர கேட்க ஆஞ்சாதான் நம்ம வந்து பச்சை மிளகா வந்து இடுங்குப்படாது. அந்த இப்போ விடிய ஆஞ்சாலாம் வந்து இப்படி முறிவட்டு போவோம். இதில் வந்து இப்போ இந்த கட்டுன்னு சொன்னால் இந்த கட்டு வந்து அப்படியே புடுங்கேக்க வந்து இப்படி புடுங்கேக்க முறிவட்டு போடுமா. இதே சமயம் இப்போ பின்னேரத்தில் ஆஞ்சா நல்லா வெயில் ஏறி இருக்கும் பாருங்க. கொஞ்சம் இதுல எல்லாம் வந்து பச்சை மிளகா பாருங்க. இப்போ வந்து ஆயலாமா.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பச்சை மிளகாய் தோட்டம் பக்கத்தில் வண்டி வண்டியும் வண்டி அறுவடை செய்ய வழி கிடையாது இன்னும்.
அறுத்தாங்க முந்தின.
முந்தின அறுத்த நீங்கள் நாளை கொடுத்தாச்சு அப்போ?
ஓ, கொடுத்தாச்சு.
பாருங்க, வண்டியும் வந்து வச்சிருக்கிறார். கோவாக்கும் மிளகாய் கண்டுக்கும் இடையில வந்து வண்டி வச்சிருக்கிறார்.
அங்கே பின்னு கதம் பண்ணுறாங்க.
அங்காலையும் வண்டி அதுவும் வந்து அப்போ வண்டியும் வந்து ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நீளத்துக்கு இப்படியே வண்டி தான் வண்டி. அதே சமயம் அங்கால சைட்லேயும் பார்த்தீங்கன்னா வண்டி தான் இருக்கு. வாங்கோ தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். வந்து சூக்குடி அப்பா வந்து இப்போ பாருங்க, பட்டையால வந்து தண்ணி எல்லாம் வர சொன்னீங்க பாருங்க. கத்தரி வந்து தண்ணி ஏன் ஏன் இந்த மேலால எரு போடுறீர்கள்?
சார வேணும்.
என்ன சாரா போறீர்கள்? சாராக்கான தான் இப்போ வந்து மேலால எரு போட்டு நிற்கிறீங்களோ? இப்போ ஏன் இப்போ ஏற்கனவே இப்போ கிட்டடிலாம் நீங்கள் வந்து சார் நீங்க
ஓ.
அப்போ என்ன இப்போ திருப்பி எரு போட்டு சாடுறீர்கள் என்னத்துக்காக?
இல்லை, ஒரு சார வேணும். மண் காய வேணும்.
மண் காயணும். மண் காஞ்சா நல்லவன்.
ஆ.
எத்தனை நேரம் இப்போ கத்தரிக்கு சாரணும் மொத்தமா?
ஒரு ரெண்டு தரம் அல்ல மூணு தரம்.
ரெண்டு தரம் இல்லைன்னா மூணு தரம் சாரணும். ரெண்டு மூணு தரம் வந்து சாரணும். இப்போ பிரவாண்ணையும் வந்து இப்போ மூன்றாவது தரம் வந்து சாடுறாரு.
இப்போ ரெண்டாம் தரம் தாரி போட்டார். இன்னும் ஒரு தாரம்
இன்னொரு சாரல் கிடக்கு. சாரினா தான் அந்த வேர் நல்லா ஓடி கொடுக்கும் என்ன?
இந்த மண் காஞ்சா தானே நல்லா வரும்.
நல்லா வரும். இப்போ இதுக்கு வந்து இப்போ பாத்தி எப்போ கட்ட போறீர்கள் இப்போ சாருனா?
பாத்தி இனி ஒரு கால் சாரி போட்டு தான் இப்போ இந்த பாத்தி கட்ட ஒரு 15 நாள்.
15 நாள் வரும். இன்னொருக்கா சாரி போட்டு தான் பாத்தி. அது மட்டும் இப்போ பட்டையால தான், இந்த பட்டையால தான் வந்து நீங்கள் இப்போ வந்து தண்ணி பார்க்க போறீங்க. பாருங்க, இப்போ இன்னொரு 15 நாளில் வந்து தானே வேறு வந்து சாறு வேறாம். நீ சாரி போட்டு தானே வந்து இதுக்கு வந்து பாத்தி காட்டு வேறாம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.